சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த நகரம் மதுரை. திருவிழாக்களின் திருவிழா என்று போற்றப்படும் சிறப்பு வாய்ந்தது மதுரை மீனாட்சி அம்மன் சித்திரை தேர் திருவிழா. மதுரையை ஆண்ட திருமலை நாயக்கர் ஆட்சி காலத்தில் செய்யப்பட்ட பாரம்பரியமான தேரில் சித்திரை தேரோட்டம் நடைபெறுவது வழக்கம். மதுரையின் அரசியாக பட்டாபிஷேகம் செய்யப்படும் மதுரை மீனாட்சி அம்மன் ஒரு தேரிலும் சுந்தரேஸ்வரர் ஒரு தேரிலும் எழுந்தருள லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வடம் பிடித்து தேரிழுத்தனர். மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் மதுரை மாசி வீதிகளில் திருத்தேரில் வீதி உலா வந்த அழகை லட்சக்கணக்கான